இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாக சதுர்த்தி. நம்ம யூடியூப் சேனலில் நாக தோஷம் நீங்க நாக சதுர்த்தி வழிபாடை பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். கருட பஞ்சமிக்கு முன்பு சதுர்த்தி திதி அமையும் நாள் நாக சதுர்த்தி நாளாகும். பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆலகால விஷத்தினை சிவபெருமான் உண்ட தினமாக இந்நாள் கருதப்படுகின்றது. இந்நாளில் அஷ்ட நாகங்களான வாசுகி, ரட்சகன், காளிகன், மணிபத்ரன், ஜாராவதன், திருதிராஷ்டிரன், கார்கோடன், தனச்சயன் ஆகியவர்களை வணங்க வேண்டும். நாக தோஷத்திற்காக இந்த நாளில் நாக கற்களை வழிபடுதல், புற்றுக்கு பால் ஊட்டுதல் போன்ற சடங்குகளை செய்தால் நன்மை பயக்கும். ராகு கேது தோஷங்களால் திருமணம் நடக்காதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்நாளில் நாகங்களை வழிபடுவது சிறப்பு. நாக பிரதிநிதிகளுக்கு புது துணி கட்டி பாலால் அபிஷேகம் செய்வார்கள். சிலர் அருகில் உள்ள நீர்நிலைகளிலிருந்து நீரெடுத்து வந்து அவைகளுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். நாக சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? ஆடி அல்லது ஆவணி மாத வளர்ப்பிறை 4ஆம் நாளாகிய சதுர்த்தியிலும் 5ஆம் நாளாகிய பஞ்சமியிலும் நாக சதுர்த்தி வருகின்றன. பகவான் அனந்தன் என்னும் நாகமாக இருந்து பூமியை காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உதவியாக தட்சகன், வாசுகி, கார்கோடன் முதலான நாகங்களும் பாதாள லோகத்தில் வசிக்கின்றன. புத்திர பேர் உண்டாக நாக பிரசிட்டை செய்யுமாறு சாஸ்திரம் கூறுகிறது. அவ்வாறு பிறந்தவர்களுக்கு நாகராஜன், நாகசுவாமி, நாகப்பன், நாகலட்சுமி என பெயர் சூட்டுவதை காணலாம். ஒரு பெண்ணுக்கு 2 சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாகப்பாம்பு கடித்து இறந்து விட்டனர். அவர்களை உயிர்ப்பித்து தரும்படி அந்த பெண் நாகராஜனை வேண்டி நோன்பு செய்தாள். அவரது வேண்டுகோளுக்காக அவளது சகோதரர்களை நாகராஜன் உயிர்ப்பித்த நிகழ்வினை தொன்மமாக கருதுகிறார்கள். அதுவே நாக சதுர்த்தி. தங்கள் விருப்பம் போல் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி விரதங்களை மேற்கொள்ளலாம். இன்று நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி நாளில் நாகர்கோவில் நாகராஜா கோவில், பரமக்குடி நாயினார் கோவில், நாகப்பட்டினம் நாகநாதர் கோவில் மற்றும் கும்பகோணம் நாகநாதர் கோவில் போன்றவற்றில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. விரதம் இருக்கும் முறை: நாகதோஷம் உள்ளவர்களும் ராகு கேது தோஷங்களால் பாதிப்பு உள்ளவர்களும் ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் இந்நாளில் ஆரம்பித்து நாக தேவதையை வழிபட்டு அனுசரிப்பதே நாக பஞ்சமி விரதம். அன்றைய தினம் பாம்பு புற்றில் பால் வார்த்து புஷ்பங்களை சாத்தி பழம் முதலியவற்றை வைத்து பூஜை செய்வார்கள். புற்று மண்ணை எடுத்து வந்து நெற்றியில் இட்டுக்கொள்வார்கள். குறிப்பாக சகோதரர்களின் நெற்றியில் இடுவார்கள். ஆடி பஞ்சமி முதல் ஒவ்வொரு மாதமும் பஞ்சமி திதி அன்று இந்த விரதத்தை மேற்கொண்டு 12ஆம் மாதமான ஆடி மாத வளர்ப்பிறை பஞ்சமி அன்று இவ்விரதத்தை முடிப்பர். இதன் பலனால் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும், குழந்தை பேர் உடையவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும் என்ற இந்த ஆன்மீக தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.